அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பணவரவு உண்டாக, லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்ற லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க அல்லது வெள்ளை புறாக்களுக்கு உணவளிக்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருங்கள். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். பலவித ஊறுகாய் வைத்திருக்கும் வீட்டில் குபேர சம்பத்து உண்டாகும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த கொடுங்க. பின்னர் மஞ்சள் குங்குமம் கொடுங்க. முடிஞ்சா பூ வாங்கி கொடுங்க. அதுவும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்று நீங்கள் செய்யும் போது தரித்திரம் நீங்கி உங்களுக்கு பண வரவு உண்டாகும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.